Vanakkam, please join me and wish Latha Jenny a very happy birthday today. Happy birthday, my love. God bless you abundantly.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவச் சிலைகளின் அரங்கம். காலமே ஓடிவா, காதலே தேடிவா.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவச் சிலைகளின் அரங்கம். காலமே ஓடி வா, காதலே தேடி வா,
காலமே ஓடிவா,
காதலே தேடி வா.
அன்பு சகோதரி லதா ஜென்னி அவர்களுக்கு எனது இதயபூர்வமான பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
பூமி எங்கும் பூமேடை, பொங்கி பாயும் நீரோடை,
மேகம் போடும் மேலாடை, மின்னல் வந்தால் பொன்னாடை.
மாந்தர் மேனியில் மழை வேண்டும்,
இளமாலையில் நான் அதை தர வேண்டும்.
மாந்தர் மேனியில் மழை வேண்டும்.
இளமாலையில் நான் அதை தர வேண்டும்.
காலமே ஓடி வா,
காதலே தேடி வா. உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்,
பருவச் சிலைகளின் அரங்கம்.
அலமே ஓடிவா,
காதலே தேடி வா. சிவந்த கண்ணம் பாருங்கள், செய்தி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதழிரண்டின் ஓரங்கள் பருக வேண்டும் சாரங்கள்.
தேவதை விரித்தது மலர் மஞ்சம்,
அதில் தேவையை முடிப்பது இரு நெஞ்சம்.
தேவதை விரித்தது மலர் மஞ்சம்.
அதில் தேவையை முடிப்பது இரு நெஞ்சம். காலமே
காலமே ஓடி வா,
காதலே தேடி வா. உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்,
பருவச் சிலைகளின் அரங்கம்.
காலமே ஓடிவா,
காதலே தேடி வா. இன்ப ஏக்கம் கொள்ளாமல் இந்த நெஞ்சம் இங்கில்லை.
இந்த எண்ணம் இல்லாமல் எந்த நாடும் இன்றில்லை.
உள்ள மட்டும் அள்ளிக்கொள்ளும் மனம் வேண்டும்.
அது சொல்லும் வண்ணம் துள்ளி செல்லும் உடல் வேண்டும்.
உள்ள மட்டும் அள்ளிக்கொள்ளும் மனம் வேண்டும்.
அது சொல்லும் வண்ணம் துள்ளி செல்லும் உடல் வேண்டும்.
காலமே ஓடி வா,
காதலே தேடி வா. அழகு கலைகளின் சுரங்கம், பருவச்சிலைகளின் அரங்கம். காலமே ஓடிவா, காதலே தேடி வா.
This special invite is coming to you all from one of the biggest national park in U S, located in California. It's named uh, Yosemite National Park. Uh, please join me and enjoy the visuals and uh, bless Lata Jenny. Uh, very happy birthday. Thank you all for joining in.
Happy birthday Latha Jenny dear.